சலபாசனம். சலபாசனம் இது பேர் அர்த்த சலபாசனம். ம் அப்படியே ரெண்டு கால் தூக்குனா சலபாசனம். சரியா?
உடல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்னன்னா மஞ்சள் காமாலை. இதில் அந்த காலத்துலேருந்தே அந்த மஞ்சள் காமாலைன்னா ஒரு தவறான அணுகுமுறை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ஏ உமாபதி. என்னுடைய யோகா சேனலினுடைய பெயர் யோகா உமாபதி. எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க அந்த ஆரோக்கியத்தை அப்படியே மேம்படுத்துவீங்க. ஆரோக்கியமாக இல்லாதவங்க என்னோட யூடியூப் சேனல் பாருங்கள். பார்த்துட்டு சொல்கிறதெல்லாம் கடைப்பிடிங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் அனுகிரகத்தோட இந்த சேனல் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி அர்த்தம். அதை என்ன சொல்கிறேன்னா, நல்ல விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுங்க, பின்பற்றுங்க, ஆரோக்கிய உடம்பு கிடச்சிடும். வேற ஒன்றும் இல்லை. நம்ம அதுக்குண்டான பிரயத்தனம் பண்ணுறோம்ல, அதுக்குண்டான கடவுள் நமக்கு சூழ்நிலை ஏற்படுத்தி இப்போ ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. கடைப்பிடிங்க. அதுக்கு பிரதி உபகாரமாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி செய்யுங்க. நான் கண்டென்ட்டு கொடுக்குறேன். என்னுடைய சிஷ்யர் அரும்பாடுபட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறாரு. டெக்னிக்கல் ஒர்க்கெல்லாம் அவர் தான் செய்கிறாரு, அவர் தான் வெளியிடுறாரு. ரொம்ப கடுமையாக உழைச்சி தான் உங்களுக்கு இந்த தகவலை கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் விசுவாசம் பண்ணலாம்ல. உங்களை ஒன்றும் காசு பணம் கேட்கல. பெல் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இதுக்கு பெயர் புஜங்காசனம். புஜங்காசனம்னா பாம்பு போல் படம் எடுப்பது. பாருங்க, இவ்வளோ வந்தீங்கன்னா போதும் நார்மல் பிரீத்திங்கில். ஓகேவா? அப்புறம் இறங்கிடுங்க. இந்த மாதிரி மூணு சைக்கிள் செய்யுங்க. இது செய்ய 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 ஒரு ஒரு வருஷம் பொறுத்து இவ்வளோ தூரம் வர முடியும். அது அப்போ முதல் நாளே நீங்கள் இந்த மாதிரி டமால்னு செஞ்சிட்டிங்கன்னா இந்த இடம் பிடிச்சிக்கும், சுளுக்கு பிடிச்சிக்கும். சரியா? அதனால ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி தான் செய்யணும். அது எந்த வீடியோ பார்த்து நீங்கள் யோகா செய்யாதீங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது யோகா சென்டரில். சரியா? சரி, இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சலபாசனம். சலபாசனம் இது பேர் அர்த்த சலபாசனம்.
ம் அப்படியே ரெண்டு கால் தூக்கணும், சலபாசனம். சரியா? ரைட். அப்புறம் தனுராசனம் செய்ய போகிறோம். அதுக்கு இப்படி சும்மா இப்படி காலை கொஞ்சம் அடிச்சுக்குங்க. அப்போது நீங்கள் தனுராசனம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி பாருங்க, இது தனுராசனம். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆசனம் கட்டி ஆசனம். வச்சுட்டு கால் தூக்கணும், நல்லா ஊதுங்க. மூன்று சைக்கிள் தனுராசனம் செஞ்சிருந்தீங்கன்னா அதே மாதிரி மூன்று சைக்கிள் இது செய்யணும் கட்டி ஆசனம். இந்த ஆசனத்தில் ஹார்ட் பிளாக்கேஜ் கூட ஆகாம உங்களை காப்பாற்றும். நான் செஞ்ச வரைக்கும் பலன் பார்ப்போம். புஜங்காசனத்தில் உங்களுக்கு வந்து நல்லா இந்த ஷோல்டர் விரியும், ஏன்னா ஹார்ட் மசில் லங் மசில்லாம் விரியும். ஸோ அதனால அது நுரையீரலும் ஹார்ட்டு மசில் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அப்புறம் சலவாசனம். சலவாசனத்தில் முக்கியமான பெனிஃபிட் என்னன்னா, அதாவது தொடைக்கடியில் கை வச்சு ரெண்டு கால் தூக்கணும். ஐம்பது வயசுக்கு அப்புறம் ஜென்ஸ்க்கு ப்ராஸ்டேட் கிளாண்ட் எல்லாதுன்னு ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வராம தடுக்கப்படும் சலவாசனத்துல. தனுராசனம் முக்கியமா பெண்களுக்கு உதவியா இருக்கும். இந்த ஓவரி இதுதான் வந்து எக்கு கருமுட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அது வந்து குழந்தையா கருவா உருவாகலைன்னா, அதுக்குரிய செயல்பாடு முடிஞ்சு உருவாகலைன்னா மாதவிலக்கா வெளியில வந்துடும். அதுக்குரிய செயல்பாடு நடந்துச்சு புருஷனோட ஒத்துழைப்போடன்னா குழந்தையா அது கர்ப்பப்பையில உருவாகும். சரி, இப்போ இந்த ஓவரியில தான் அந்த கருமுட்டை உருவாகி வெளியில வருது. இந்த ஓவரியில வந்து ஒழுங்கா ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா அந்த ஒரு குவாலிட்டியான எக்கு கருமுட்டையை அதால ஓவரி உருவாக்க முடியாது. அதனால இந்த தனுராசனம் வந்து அவங்களுக்கு வந்து மாத விளக்க நல்லா சீரா வரா மாதிரி நல்ல ஒரு தரமான குவாலிட்டியான கருமுட்டை உற்பத்தி செய்யறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும் இந்த தனுராசனம்.
அப்புறம் வேற என்ன, கட்டி ஆசனம். கட்டி ஆசனம் கட்டை விரல பிடிச்சி தூக்கணுமே, அது வந்து தனுராசனத்துக்கு ஆல்டர்னேட்டிவ். ஏன்னா அந்த உடம்பு வில்லு மாதிரி வளைஞ்சிச்சு இல்லையா, அந்த வில்லு மாதிரி வளைஞ்சது நீங்கள் பாட்டில் எழுந்து போனால் உடம்பு நேரம் வந்துட்ட மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அந்தந்த டிஸ்க் வந்து அந்தந்த செட்டிங்கில் வந்து திருப்பி பழையபடி விரிஞ்ச டிஸ்க்கு முதுகு தண்டில் செட்டாச்சுன்றது கேள்விக்குறி. இந்த கட்டி ஆசனம் செய்றீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆல்டர்னேட்டிவ் ஆசனம்னால அந்த டிஸ்க் அந்த இடத்துல வந்து செட்டிங் ஆகிடும். இன்றைக்கு கவிழ்ந்து படுத்து செய்கிற ஆசனங்கள் பார்த்தோம். ம் அதனால் ஆனால் நீங்கள் செய்யாதீங்க. திருப்பி சொல்கிறது, யோகா சென்டரில் போய் பயிற்சி சரிங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உடல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்னன்னா மஞ்சள் காமாலை. இதில் அந்த காலத்துலேருந்தே அந்த மஞ்சள் காமாலைன்னா ஒரு தவறான அணுகுமுறை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் காமாலையா, சரி கீழே நெல்லிக்கீரை அரைச்சி குடிச்சிடலாம், சரி இங்கே சூரணம் கொடுக்குறாங்க, அங்கே கஷாயம் கொடுக்குறாங்க, இப்படியா போகிறவங்க இன்னும் கூட இருக்கிறாங்க. தயவு செய்து அது மாதிரி செய்யாதீர்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு பிறகாவது. ஏன்னா ஜாண்டிஸில் ரெண்டு வகை இருக்குது, medical jaundice, surgical jaundice. Medical ஜாண்டிஸில் பல பிரிவு இருக்குது. யூடியூப்பில் வந்து உங்களுக்கு மெடிக்கல் கிளாஸே எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ரத்தன சுருக்கமாக தான் சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் தேவையான விளக்கம் கொடுத்துருவேன். அந்த பல பிரிவில் ஹெப்படைட்டிஸ் பி பிரிவு இருக்குது. அதுதான் ரொம்ப மோசமானது. அது வந்து எந்த மருந்துக்குமே சரியாக கட்டுப்படுறதில்ல. அதனால லிவர் சிரோசிஸ், லிவர் வந்து சுருங்கி செயலிழப்பாகி மரணத்தை தெரிவிக்கும். சரி, அதனால் அது நீங்கள் யூரின் மஞ்சளாக வருது, கண்ணு வந்து மஞ்சளாக இருக்குது, நகை மஞ்சளாக இருக்குது அப்படின்னா பசி எடுக்கல, வாமிட்டிங் வருது, சோர்வாக இருக்குது, இதெல்லாம் வந்து அதனுடைய அறிகுறி. நீங்கள் வந்து வேணும்னா அந்த காலத்துலேருந்து ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு கொட்டாங்குச்சியில் யூரின் பிடிச்சி சாப்பாடு போட்டு பார்ப்பாங்க. சாப்பாடு மஞ்சள் ஆகிட்டு இருந்தால் அது மஞ்சள் காமால கன்ஃபார்ம். அப்போவாது டாக்டர்கிட்ட ஓடுங்க. போயிட்டு ஒரு நல்ல எம்டி முடிச்சவர், இல்லை சார் நான் சித்தா தான் போவேன், ஆயுர்வேதம் தான் போவேன், ஹோமியோபதி தான் போவேன்னா அதெல்லாம் your choice. அதெல்லாம் ஏதோ ஒரு மருத்துவர்கிட்ட போங்க. போயிட்டு நீங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். அவர் பிளட் டெஸ்ட் எழுதி கொடுப்பாரு. எழுதி கொடுத்துட்டு அதை பிளட் டெஸ்ட்டை வச்சு கன்ஃபார்ம் பண்ணுவார். அப்புறம்
அது அந்த பலவிதமான பிரிவு இருக்குன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? அதில் வைரஸ் தாக்குதல், வைரஸ் தாக்குதல் தான் பலவிதமான பிரிவு. அந்த வைரஸ் தாக்குதல்னால உங்களுக்கு வந்த ஜாண்டிஸா இருந்தால் அதுக்கு தகுந்த மருந்து கொடுப்பாங்க. சரியா? இது வந்து வைரஸ் தாக்குதல் இல்லை சாருக்கு வேற மாதிரி பிரச்சனை டாக்டர் டவுட் பட்டா ஸ்கேனிங்க்கு உங்களை அனுப்புவாங்க. அப்போது அல்ட்ராசவுண்டு அப்டமினல் ஸ்கேன் பண்ணால் அந்த பித்தப்பையில் கல் உருவாகி அது வந்து டியோடினம்ன்ற குடல் பகுதியில் அடைச்சிக்கிட்டு இருந்துச்சுனாலும் இன்ஃபெக்ஷன் ஆகி லிவர் இன்ஃபெக்ஷன் ஆகி மஞ்சக்காமாலை வரும். இதுதான் சர்ஜிக்கல் ஜாண்டிஸ். ஓகேவா? அதுக்கு ஆப்ரேஷன் செஞ்சு அந்த அடைப்பை சரி பண்ண வேண்டும். நீங்கள் கஷாயம் குச்சின்னு வீட்டில் உட்காந்துருந்தாலோ, சூர்ணம் சாப்பிட்டு வீட்டில் உட்காந்துருந்தாலோ, கீழே நெல்லிக்கிற அரிசி மோரில் கொடுத்து வீட்டில் உட்காந்தாலும் சங்கு தான். ம் அதுக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா ரொம்ப முத்திடும், ரொம்ப முத்தி லிவர் அந்த இன்ஃபெக்ஷன் ரொம்ப டேமேஜ் ஆகிடும். இன்றைக்கி இல்லை, முப்பது வருஷம் முன்னாடியே இந்த தவறை ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் செய்தார். எவ்வளோ பெரிய தவறு! அவர் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஹவுஸ் சர்ஜனாக இருக்கிறார். அரசாங்க மருத்துவமனையில், பேர் சொல்லலாம் நான் விரும்பல. அவர் ஜாண்டிஸில் படுத்தவுடனே அவங்க அம்மா வந்து எங்கேயோ சவுகார்பேட்டில் கஷாயம் கொடுக்குறாங்கன்ட்டு ஆள் விட்டு அமிச்சு கஷாயம் வாங்கி கொடுத்து கொடுத்து சரி சரியாகாமல் இறந்தே போனார். அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? சினிமா நடிகர் மாதிரி ஹைட்டாக நல்லா சிகப்பாக சூப்பராக இருப்பார் அவர். அந்த கோட்டை போட்டுக்கின்னு அவர் நடந்து போனாருன்னா அந்த மாதிரி ஸ்டைலாக இருக்கும் அவரோட நட கிட வேகம் எல்லாம். என்ன அந் அந்த மாதிரி பையனை அந்த அம்மா சாவடிச்சிட்டாங்க. என்ன அவர் சரி, அவங்க வந்து எம்பிபிஎஸ் படிக்காதவங்க, இவர் படிச்சுட்டு ஹவுஸ் சர்ஜன், இவர் அந்த தவறு செய்யலாமா? இல்லைம்மா, அது என்னோட சீனியர் டாக்டர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னா அவர் வந்து இவருக்கு அவருக்கு அந்த கல் அடைப்புனால தான், பித்தப்பை கல் அடைப்புனால தான் அவர் இறந்திருக்காருன்னு. இல்லைன்னா அந்த கச கஷாயம் குடிச்சு சரியானவங்க இருக்கிறாங்க தான். அந்த கஷாயத்தை குடிச்சு நிறைய பேர் அந்த கஷாயம் வாங்கி போகிறாங்க. அங்கே வந்து காலையில் வந்து வாங்கி போகிறாங்க, இல்லைன்னு சொல்ல.
ஆனால் இவர் அவர் சீனியரை போய் கன்சல்ட் பண்ணி அதை என்னான்னு பார்த்துருந்தா பொழைச்சிருப்பார்ல. அதனால இந்த மாதிரி தவறு தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் செய்யாதீங்க. யாராவது நண்பர்கள் உறவினர்கள் யாருக்காவது மஞ்சா காமாலை பாதிப்பு வந்துச்சுன்னா போய் மருத்துவரை பார்க்க சொல்லுங்க. அது அவங்க பிரியமான இந்த சித்த மருத்துவராக இருக்கும், ஆயுர்வேத மருத்துவராக இருக்கும், ஹோமியோபதி இல்லை அலோபதி, ஏதோ அவங்களுக்கு எந்த மருத்துவம் பிடிக்குமோ அந்த மருத்துவரை போய் பார்த்தா அவர் அவரோட சூப்பர்வைஷனில் அது என்ன எந்த விதமான மஞ்சள் காமாலைன்னு பா பார்த்து அதுக்கு தகுந்த சிகிச்சை பெற்று பயனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இது ஒரு யோகா டீச்சராக இருக்கீங்க, சித்தா டாக்டராக இருக்காங்க, ஆயுர்வேத டாக்டராக இருக்காங்க, நான் வந்து அப்போ யோகா தெரப்பி கற்றுக்கணும் சார், அக்குப்ரெஷர் கற்றுக்கணும் சார் அப்படின்னா வாங்க, அதுக்கு ஒரு வழி இருக்குது. அதாவது வருகிற ஒன்னா ஒன்று ஐந்து மேடை அன்னைக்கு சென்னையில் வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டர் பக்கத்தில் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. எப்பவுமே நம்ம வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கணும். நமக்கு வந்து எதிர்மறையான எண்ணம் இருக்கக்கூடாது. புக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பத்து பேர் தான் வரீங்கன்னா பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஐம்பது பேர் வரீங்கன்னா ஐம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அதுதான் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஒரு மினி கல்யாண மண்டபம் தான், சின்ன கல்யாண மண்டபம். அதில் வந்து உங்களுக்கு காலையில் ஒம்போதுலேருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு யோகா தெரப்பி இல்லை அக்குப்ரெஷர், லன்ச்சு ஆஃப்டர் லன்ச்சு அடுத்த செஷன். அதாவது அக்குப்ரெஷர் ஒரு நாலு மணி நேரம், யோகா தெரப்பி நாலு மணி நேரம். அதில் உங்களுக்கு எப்படி யோகா தெரப்பி யோகாவை யோகா தெரப்பியாக மாற்றி கொடுக்கறது அப்படின்றத தெளிவுபடுத்துவேன். அந்த அக்குப்ரெஷர் எப்படி கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அது என் எதிர்க்க அந்த எக்யூப்மெண்ட்டை நான் செஞ்சு காட்டினதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு காட்டணும்னு சொல்லுவேன். உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே அவருக்கு செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இன்னொரு அதிசயம் பாருங்க, நான் ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு மூணு வழிக்கு மட்டும் நான் தெரிஞ்சின்னு வந்துட்டு சாரி யோசிச்சுன்னு வந்துட்டு அந்த பண்ணுறதில்ல. ஆன் the spot இந்த வழிக்கு என்ன பண்ணுறது சார், என்ன யோகா தெரப்பி கொடுக்கணும்.
கேள்வி நீங்கள் கேட்பீங்க, பதில் வந்து வாயில இல்லை, செய்து காட்டுவேன். மேடம் உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே ஒரு ஆளை படுக்க வச்சு அவர் இல்லை அது வந்து யோகா தெரப்பின்னு நிற்க வச்சு செய்யறதே இருக்குது, உட்கார வச்சு செய்யறதே இருக்குது, அவங்களுடைய வலியினுடைய தன்மையை பொறுத்து. ஓகேவா? அதை வச்சு ஆன் the spot செஞ்சு காட்டுவேன், அதை எப்படி யோகா தெரப்பி கொடுக்கணுன்ட்டு. ஸோ இது வந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு வேளை ஸ்நாக்ஸ் உண்டு, டீ உண்டு, மதியம் நல்ல உணவு, நல்ல அந்த அந்த கல்யாண மண்டபம் எதிர்க்கும் நல்ல ஒரு உடுப்பி ஹோட்டல் இருக்குது, அங்கேருந்து நல்ல உணவு. அது உங்களுக்கு மினி மீல்ஸ் வேணுமா இல்லை மீல்ஸ் வேணுமா அங்கேருந்து வர வச்சு உங்களுக்கு வந்து நல்ல உணவு கொடுப்போம். அதனால் அந்த பயிற்சிக்கு வாங்க. இந்த பயிற்சி எனக்கு பலன் அளிக்குமான்னா இப்படி சில பேர் மனசுக்குள்ள கேள்வி இருக்கும். அது உங்க மனசுக்குள்ள புகுந்து கேள்வியும் நானே பதிலும் நானேவா மாறிடுவேன். ஏன்னா இந்த தொழில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இருக்கிறேன். அதனால அதுக்கு தான் இருபத்தி எட்டாம் தேதி, அது ஒரு மூணு நாள் முன்னாடி ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் அதே கல்யாண மண்டபத்தில். அது உங்களுக்கு என்ன கல்யாண மண்டபம் என்னான்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் இடையில வரும். ம் அந்த நாதமுனி தேட்டரு, வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டருக்கு வந்துட்டு காஞ்சி காமகோடி கல்யாண மண்டபம்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. முப்பது வருஷமா இருக்குது அது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்கு வழி. நாங்கள் அங்கே வரணும். இருபத்தெட்டாம் தேதி காலையில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டு, மூணு மணி நேரம் ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ், இலவச அறிமுக வகுப்பு. எதுக்காக? யோகா தெரப்பி ப்ளஸ் அக்குப்ரெஷர், இது இதை எப்படி செய்யறது, அதில் வந்து அந்த மூணு மணி நேரத்தில் அந்த எக்யூப்மெண்ட்லாம் எடுத்து காட்டுவேன். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து கால் விரல்லேருந்து தலைமுடி வரைக்கும் அக்குப்ரெஷர் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் காட்டுவேன். யோகா தெரப்பி நானேவோ ரெண்டு மூணு விஷயம் இந்தந்த வழிக்கு இப்படி இப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுவேன். ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுப்பேன். அந்த அவர் என்ன வழி சொல்றாரோ அதுக்கு ஆன் the spot நான் வந்து அதாவது எந்த வழி சொன்னாலும் எனக்கு என்னால் பதில் சொல்ல முடியும், என்னால் செஞ்சு காட்ட முடியுன்றதுக்கு அந்த உடனடியாக நான் அதை செஞ்சு அவருக்கு செஞ்சு காட்டுவேன், அந்த வழி போக்குவேன். நம்ம நம்ம யோகா சேனலுக்கு சிஷியரன் நானும் கடுமையான உழைப்பு கொடுத்து தான் நாங்கள் வந்து
உங்களுக்கு வீடியோ தயாரிக்கிறோம். ஸோ யோகா உமாபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கு உங்களை யார் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்க. இது வந்து நீங்கள் எங்களோட உழைப்புக்கு கொடுக்குற மரியாதையாகவும் இருக்கும், எங்களுடைய உழைப்புக்கு கொடுக்குற உதவியாக இருக்கும்.